இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த மலை பிரசங்களிலே மலை பிரசங்கங்களில் இருந்து ஒரு வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு வாசிங்க மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியைச் சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஆமென். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் அப்படின்ற வார்த்தைக்கு இன்னொரு தமிழ் பைபிளில் கனி உடையோர் அப்படின்னு போட்டிருக்கு. அமைதியாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது உங்களை மாதிரி, அப்படித்தானா? ரொம்ப சாந்தமாக, அமைதியாக, அடக்கமாக, ஒடுக்கமாக. ஸோ அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இன்னைக்கு ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா, டிவியில் வர்ற சீரியலில், இப்போ வர்ற சினிமாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து கோபப்பட்டாதான் அவருக்கு மதிப்பு, அப்புறம் பழி வாங்கணும், அப்படித்தானே? ஸோ இப்போ வர்ற எல்லா படங்களும் அப்படித்தான் காண்பிக்கப்படுகின்றது. நிறையா வன்முறை காட்சிகள். ஹீரோ வந்து அமைதியாக மன்னிச்சிட்டுலாம் போகிற மாதிரி இருந்தாலாம் அந்த படம் ஓடாது. அவர் வந்து பழி வாங்கணும், யாரெல்லாம் தனக்கு தீமை செய்தார்களோ அவர்களையெல்லாம் அழிக்க வேண்டும். ஸோ இதைத்தான் இன்றைக்கு மக்கள் ரசிக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று ஒரு பாக்கியவானாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஸோ இந்த புதிய ஏற்பாட்டு வசனத்திற்கு இணையான பழைய ஏற்பாட்டு வசனம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினொன்றாவது வசனம். முப்பத்தி ஏழு பதினொன்று.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியைச் சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள்.
ஆமென். யாரெல்லாம் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல தங்களுக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. சரி, இந்த சாந்த குணமுள்ளவர்கள் அப்படின்ற வார்த்தையை மூன்று விதமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று விதமான அர்த்தங்கள் உண்டு. ஆக்சுவலாக சாந்த குணமுள்ளவன் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதுமே அமைதியாக இருப்பவன் என்று அர்த்தம் அல்ல. முதலாவது அர்த்தம், சாந்த குணம் என்று சொன்னால் சரியான சமயத்தில் கோபப்பட்டு தவறான சமயத்தில் கோபப்படாமல் இருப்பவனே சாந்த குணம் உள்ளவன். அங்க ஏதோ சண்டை நடக்குது. சாந்த குணம் உள்ளவர்களே இருக்க மாட்டாங்கல்ல. சரி சரி, நம்ம இங்கே கவனிக்கலாமா ப்ளீஸ்? முதலாவது அர்த்தம் என்ன? சரியான சமயத்தில் கோபப்பட்டு தவறான சமயத்தில் கோபப்படாமல் இருப்பவன் தான் சாந்த குணமுள்ளவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. கோபமே படாமல் இருக்கிறவன் அல்ல. தேவையான நேரத்தில் கோபப்படணும், எல்லா நேரங்களிலும் அல்ல. எது சரியான நேரம், எந்த நேரத்தில் கோபப்பட வேண்டும்? மற்றவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற பொழுது, மற்றவர்கள் காயப்படுகின்ற பொழுது கோபப்படுவது நியாயம். எனக்காக கோபப்படுவது அல்ல. ஒரு உதாரணம் பைபிளில் பார்த்தீங்கன்னா, லூக்கா யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்க வேணாம், பதிமூணு முதல் பதினேழு வசனங்களில், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு, மார்க்கு பதினொன்று பதினைந்துலேருந்து பதினேழு, இது எல்லா சம்பவமும் ஒரே சம்பவம். இயேசு கிறிஸ்து ஆலயத்திலே இருந்த ஆலய அந்த இடத்தை தவறாய் பயன்படுத்தி கொண்டிருந்தவர்களை விரட்டி அடித்த சம்பவம். சவுக்கு எடுத்து விளாசுவார் இல்லையா, அந்த அர்த்தம். அந்த இடத்திலே அவர் கோபப்பட்டு, என்னுடைய ஜெப ஆலயத்தை கள்ளர் குகையாக்கினீர்களே என்று கோபப்பட்டு விரட்டி அடித்த சம்பவம். ஸோ இதுதான் சாந்த குணமுள்ளவர்களுக்கு ஒரு அடையாளம். பவுல் நிறைய ஆலோசனைகளை எழுதியிருப்பார். கலாத்தியருக்கு எழுதும் பொழுது மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் எப்படி ஆரம்பிக்கிறார்னு பாருங்க. புத்தி இல்லாத கலாத்தியரே, அறிவு கெட்டவங்களா அப்படின்னு சொல்றார். கோபத்தோடு எழுதுகின்றார். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு தவறு செய்திருந்தார்கள். அதே மாதிரி ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்துல பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் கோபமா எழுதி எழுதிவிட்டு இருபத்தி ஒன்னாம் வசனத்துல என்ன எழுதுவாரு? பிரம்போடு வர வேண்டுமா, குச்சி எடுத்துட்டு வரவா, தொலைச்சிருவேன், அந்த அர்த்தத்துல எழுதுறாரு. அப்ப எந்த நேரத்திலே கோபப்பட வேணுமோ அந்த நேரத்திலே கோபப்பட்டு மற்ற நேரங்களில் அமைதியாய் இருப்பவன் தான் சாந்த குணம் உள்ளவன். அப்ப சாந்த குணம் உள்ளவன் சந்தர்ப்பங்களை சரியாய் புரிந்து கொள்பவன். அதான் முதலாவது அர்த்தம். அந்த சிச்சுவேஷனை புரிந்து கொண்டு செயல்படுபவனே சாந்த குணம் உள்ளவன். ரெண்டாவது அர்த்தம், சாந்த குணமுள்ளவன் என்று சொன்னால் தன்னுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் மனதின் தூண்டுதல்களையும் விருப்பங்களையும் கட்டுப்படுத்துபவன் சாந்த குணமுள்ளவன். என்டையர்லி செல்ஃப் கண்ட்ரோல்டு பர்சன், சுய கட்டுப்பாடு. அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. சில சமயங்கள்ல நம்ம நினைச்ச காரியத்தை செய்ய முடியல, திட்டம் போடுறோம், இப்படியெல்லாம் வாழணும், இப்படியெல்லாம் பிளான் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறோம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இதற்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் என்னால் முடியவில்லை, என் மனதை நான் இழந்து விடுகிறேன், சுய கட்டுப்பாடை இழந்து விடுகிறேன். யாரெல்லாம் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் சாந்த குணமுள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. அநேக சமயங்கள்ல என்னால் அது முடியாது. பரிசுத்த ஆவியானவர் என்னை கட்டுப்படுத்தாமல், பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துவதற்கு என்னை அர்ப்பணிக்காமல், என்னை நான் கட்டுப்படுத்தி, என் ஆசைகளை கட்டுப்படுத்தி, என் எனக்குள் வருகின்ற பாவம் செய்ய வருகின்ற தூண்டுதல்களை கட்டுப்படுத்த முடியாது. ஆவியானவருடைய கரத்திற்குள்ளதாய் என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். வாசிங்களேன், ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆமென். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துகின்ற பொழுது நான் சரியான காரியங்களை சிந்தித்து செயல்படுவேன். அதே அதிகாரத்துல பதினான்காவது வசனம் வாசிங்க.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
ம் ஆமென். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், புத்திரராயிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு என்னை நடத்துபவர் யாராக இருக்க வேண்டும்? Who is everyday controlling me, leading me? யார் என்னை நடத்துகிறார்கள்? என்னுடைய சொந்த விருப்பங்களா, இந்த உலகத்தினுடைய மதிப்பீடுகளா, இயேசு கிறிஸ்துவா? அதான் முக்கியமான ஒரு காரியம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான்தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
ம் ம் ஆமென். என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். பவுல் அந்த மாம்சத்தினுடைய தூண்டுதல்களை புரிந்து கொண்டு எழுதுகிறார். I should control myself. நான் மற்றவங்களுக்கெல்லாம் போதனை செய்கிறேன், பிரசங்கம் பண்றேன், நான் சரியா இருக்கணும். சுய கட்டுப்பாடு உள்ளவன் சாந்த குணம் உள்ளவன். வாசிங்க நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு.
தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிகெடுத்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான்.
ம் வாசிங்க. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பட்டணம் போல் இருப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த நாட்கள்ல ஒரு பட்டணத்திற்கு பாதுகாப்பாக இருப்பது சுற்றி கட்டியிருக்கும் மதில். இந்த வசனம் எழுதப்பட்ட நாட்கள்ல எல்லாம் ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன்லாம் கண்டுபிடிக்கல. ஒரு உயரமான மதில் இருந்தா யாரும் வர முடியாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அப்ப தன் மனதை அடக்க இயலாதவன், பாதுகாப்பு இல்லாதவன், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லாதவன், அதான் முக்கியம். அப்ப சாந்த குணமுள்ளவர்கள் என்றால் முதலாவது காரியம் சந்தர்ப்பங்களை புரிந்து கொள்பவன், இரண்டாவது சுய கட்டுப்பாடு உள்ளவன். வாலிபர்களாகிய உங்களுக்கு இது கண்டிப்பாய் தேவை. இந்த நாட்களிலே எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி உங்களுக்கு தெளிவாய் தெரியும். அப்படிப்பட்ட காரியங்களை சரியாக என் வாழ்க்கையிலே செய்வதற்கு ஆவியானவருடைய பலன் எனக்கு தேவை. அநேக சமயங்கள்ல இப்படி வாழணும், ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் முடியவில்லை. பவுலே எழுதுறார் இல்லையா, நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன், எனக்கே அதிலே சம்மதம் இல்லை என்று சொல்லி ரோமருக்கு எழுதுவார். அப்ப ஆவியானவர் என்னை கட்டுப்படுத்துவதற்கு என்னை அர்ப்பணிக்க வேண்டும். சாந்த குணம் உள்ளவர்கள். ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற ஒரு மாணவன் இருந்தான். நல்லா படிக்கிற தம்பி, ஆனால் பயங்கர சேட்டை. கிளாஸில் ரொம்ப சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுடைய டீச்சர் அவனை கூப்பிட்டு நிறைய தடவை சொன்னாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ ஒழுங்காக இருக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி. ஆனால் அவனால் முடியலை, அவனையே அவன் கட்டுப்படுத்த முடியவில்லை. எவ்வளவோ சொன்னாங்க, அவன் வருத்தப்பட்டான். ஆனாலும் அவன் என்ன பண்ணுவான், அவனை அறியாமல் அந்த சேட்டையை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் எல்லாரும் கிளாஸ் முடிஞ்சு போனதுக்கு பிறகு அவன் மட்டும் டீச்சர்கிட்ட வந்தான். டீச்சர், உங்களோடு நான் பேச வேண்டும். சொல்லு. டீச்சர், நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அழகாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. ஆனால் என்னைய பாருங்கள், நான் ரொம்ப சேட்டை பண்ணுறேன், ரொம்ப அநியாயம் பண்ணுறேன், நீங்கள் பிடிக்காத காரியத்தெல்லாம் செய்கிறேன். நீங்கள் அப்படியே எனக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நான் உங்களைப் போல மாறி விடுவேன், நல்ல பிள்ளையாய் வாழ்ந்து விடுவேன். அந்த சின்ன பிள்ளை சொன்ன காரியம். ஆவியானவர் அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார், செய்ய விரும்புகிறார். அப்படியே நீங்கள் எனக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நான் உங்களைப் போல மாறி விடுவேன். ஆவியானவர் நமக்குள்ளதாய் வருவதற்கு என்னை நான் அர்ப்பணிக்கின்ற பொழுது, அனுமதிக்கின்ற பொழுது ஆவியானவர் என்னை சாந்த குணமுள்ளவர்களாய் மாற்றுவார். சந்தர்ப்பங்களை புரிந்து கொண்டவன், சுய கட்டுப்பாடு உள்ளவன். மூன்றாவது காரியம், யார் சாந்த குணம் உள்ளவர்கள்? தன் ஒன்றுமில்லாமையையும் பலவீனத்தையும் அதன் தேவைகளையும் அறிந்து கொள்ள தாழ்மையாயிருப்பவன் சாந்த குணம் உள்ளவன். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நான் இப்படியாய் வாழ வேண்டும், இப்படியாய் மாற வேண்டும், என்னுடைய பலவீனங்களை ஒத்துக்கொள்ளுகிறேன், என்னால் நீர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்பதை நான் அறிந்து கொள்ளுகிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னை பலப்படுத்தும். அந்த அளவிற்கு தன்னை தாழ்த்துகிறவன் சாந்த குணம் உள்ளவன். தாழ்மை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நான் கற்றுக்கொள்ள முடியாது. அதான் முதலாவது காரியம். வேதத்தில் ஒரு அருமையான ஜெபம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம். ஒரு ஆயக்காரன் ஜெபிப்பான். வாசிங்க, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து வாசிங்க.
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்திற்கு போனார்கள்.
ம் ம்
ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன்.
ம்
பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ம் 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 இவர் ஒரு பரிசேயனுடைய ஜெபத்தை பாருங்க. இது ஜெபமே இல்லை, ஸ்டேட்மெண்ட்டு. நான் அப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையிலலாம் கோயிலுக்கு போயிடுறேன், சேப்பலுக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுறேன், <laughs> அது மாதிரி அவர் சொல்கிறாரு. நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும், ஃபாஸ்டிங்லாம் இருக்கிறேன், இன்றைக்கெல்லாம் லேடி லேடி ரோ காலேஜில் போய் நாங்கள் ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். <laughs> அவனை குறித்து பெருமையாய் பேசுகிறான். நான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்களாம் ரொம்ப அருமையாக போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க. தொடர்ந்து வாசிங்க.
வாரத்திலே இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
ம் ம் தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். ரைட், இது ஒரு ஜெபமே இல்லை இல்லையா, பெருமை. தொடர்ந்து வாசிமா.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்திற்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
தூரத்திலே நின்று ம் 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 தொடர்ந்து ஏசாமி இதை பற்றி என்ன சொல்றாரு? அவனல்ல இவனே.
அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று.
ஆமென். யாருடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார். அவனல்ல இவனே, ஆயக்காரனே, தன் மார்பில் அடித்துக்கொண்டு பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். தாழ்மை. அப்ப சாந்த குணம் என்பது ஆண்டவருக்கு முன்பதாக என்னுடைய ஒன்றுமில்லாமையை ஒத்துக்கொண்டு தாழ்மையாக வருவது. சுயத்தை வெறுப்பவன். ஆண்டவரே, நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நீர்தான் எல்லாம், அந்த சிந்தனையோடு வருபவன். மோசேயை குறித்து ஆண்டவர் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. வாசிங்க, எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசவில்லையோ என்றார்கள்.
ம் ம்
கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தம் உள்ளவனாயிருந்தான்.
ம் ஆமென். இதான் அர்த்தம். மோசே மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். மோசே கோவப்பட்டிருக்கார் இல்லையா? ஆனாலும் சரியான சமயத்தில் சரியாய் அவர் நடந்து கொண்டார். மோசேனுடைய ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? He was brought up in a palace. அரண்மனையிலே வாழ்ந்தவர், ஒரு இளவரசனுக்குரிய எல்லா காரியங்களையும் கற்று தேர்ந்தவர், போர் வீரன், கோபக்காரர். வாசிங்களேன், யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு.
மோசே பெரியவனான காலத்தில்
மோசே பெரியவனான காலத்தில்.
ம்
அவன் தன் சகோதரரிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதைப் பார்த்து, தன் சகோதரனாகிய எபிரெயரில் எபிரெயரில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதைக் கண்டு, அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து, எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான்.
ம் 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 எப்பா, அங்கே இங்கேயும் பார்த்து என்ன பண்ணியிருக்காரு? அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரா? ஒரே போடு. அங்கே இங்கேயும் பார்த்து யாரும் இல்லைன்னு பார்த்து கொலை பண்ணி புதைச்சிட்டு போயிட்டார். அது ஒன்றும் செய்யாது. Very good. இப்படிப்பட்ட கோபக்காரனாய் இருந்த மோசே ஆண்டவரோடு தேவனோடு கடவுளோடு நெருங்கிய உறவிலே இருந்தவர் நாற்பது வருடங்கள் நாற்பது நாட்கள் நாற்பது நாட்கள் என்று சொல்லி ஆண்டவரோடு மலையிலே தனியாக நேரம் செலவழித்தவர், உபவாசம் இருந்தவர் எப்படி மாறி இருக்கிறார்? எண்ணாகமத்தில் என்ன சொல்லுது? மோசேயோ என் வீட்டிலே மிகுந்த சாந்த குணம் உள்ளவன். அப்ப இப்படிப்பட்ட வளர்ச்சியை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே விரும்புகின்றார். என்னை தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன். அப்ப சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னால் மூன்று விதமாக இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களை சரியாக புரிந்து கொள்பவன் சாந்தமுள்ளவன், சுய கட்டுப்பாடு உள்ளவன் சாந்த குணமுள்ளவன், சுயத்தை வெறுப்பவன். ஆண்டவரே எனக்குள் நீர் வந்து என்னை ஆளுகை செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், அதான் முக்கியம். ஸோ இவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் போட்டிருக்கு? பாக்கியவான்கள் அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் இருக்கின்ற இடத்திலே நன்றாய் வாழ்வார்கள். பூமின்னா அதான், அவனுடைய உலகத்துல அவன் நல்லா இருப்பான். உங்களுக்குள் இந்த சாந்த குணம் இருந்துச்சுன்னா இங்கே இருக்கிற பொழுது நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள், சமாதானமாய் இருப்பீர்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள். அதான் இதுக்கு அர்த்தம். எல்லா பூமியையும் விலைக்கு வாங்கிடுவான்னு அர்த்தம் இல்லை. என்னுடைய வகுப்பறையிலே, என்னுடைய ஹாஸ்டல் ரூம்ல, வார்டுக்கு போகும் பொழுது நான் எங்கேயெல்லாம் இருக்கிறேனோ, எங்கேயெல்லாம் நான் வசிக்கிறேனோ, எங்கேயெல்லாம் செல்கிறேனோ அங்கே நான் நன்றாயிருப்பேன். பூமியை சுதந்தரிப்பார்கள். அப்ப இந்த வசனத்தினுடைய முழு அர்த்தம் என்ன? சரியான சமயத்தில் கோபத்தை வெளிப்படுத்தி தவறான சமயத்தில் கோபப்படாமல் நிதானமாயிருந்து சுய கட்டுப்பாடு உள்ளவனாய் இருந்து தன் இயலாமையை உணர்ந்து தன் பலவீனங்களை அறிந்து தாழ்மையாக கற்றுக்கொள்ள ஆர்வமாய் வாழ்பவன் மனிதர்களில் ராஜாவைப் போல வாழ்வான். இதான் அந்த வசனத்தினுடைய சரியான அர்த்தம். அப்ப இது வசனம் எனக்கு என்ன சொல்லுது? இந்த மூன்று காரியங்கள் என் வாழ்க்கையிலே முழுதாய் காணப்படும் பொழுது, ஆவியானவர் என்னை நடத்துகின்ற பொழுது, நான் தாழ்த்தி அவரிடத்திலே கற்றுக்கொள்ள வருகின்ற பொழுது, சூழ்நிலைகளை சரியாய் புரிந்து கொள்கின்ற பொழுது, பாக்கியவானாய் இருந்து நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே ஷைன் பண்ணுவேன். அல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. ஜெபம் பண்ணலாமா?